கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனல்ல துணுக்குகள் பகுதிக்கு உங்களை welcome பண்றேன். போன பகுதியில் ஜெபம் தான் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரு பெரிய ஆயுதம்னு பார்த்தோம். ரெண்டாவதாக இந்த வீடியோவின் ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜெபம் என்னும் ஆயுதத்தை இப்படி இலக்கை நோக்கி செயல்படுத்துங்கள் அப்படின்னு கொடுக்கப்பட்டுள்ளது. எப்போதுமே நமது இலக்கு ஆண்டவர் மட்டும்தான். நாம எப்படி ஜெபம் என்னும் ஆயுதத்தை செயல்படுத்துகிறோம் என்பது தாங்க முக்கியமானது. பார்ட் ஒன்றில் பத்தில் ஒரு பங்கு நேர தசம பாகம்னு நாம பார்க்கும்போது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்தில் ஒரு பங்கு, அதாவது ரெண்டு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடம். சரியா? இப்போ இன்றைய பகுதியை பார்ப்போம். கண்டிப்பா ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி ஜெபம் இருக்க வேண்டும். அது தேவனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தும். குறிப்பிட்ட நேரத்தை செலக்ட் பண்ணணும். நீங்க தேர்ந்தெடுக்கும் நேரம் அது தேவனோடு பேசும் நேரம். அந்த டைமை முடிஞ்ச அளவுக்கு நீங்க விட்டு கொடுக்க கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு, ஃபோன் கால் வந்துச்சு, அதனால ப்ரேயர் பண்ண முடியலைன்னு. உண்மையாவேங்க இது ஒரு விஷயமே கிடையாது. ஆண்டவர் நீங்க எப்போ கூப்பிட்டாலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்லை, நீங்களே நினைப்பீங்களா, நான் எப்போ கூப்பிட்டாலும் ஆண்டவர் என் கூட இருக்கணும், பேசணும்னு. அப்படி இருக்கிற தேவனை நீங்கள் பிரியப்படுத்த இப்படியும் செய்யலாமேன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்களே சொல்லுங்க, நாம் ஆத்மார்த்தமாக நேசிக்கிறவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ண நாம் ரெடி தானே? அது போல தான் இதுவும். ப்ரேயர் பண்ண முன்னாடி நீங்கள் அந்த ரூமில் போய் உட்காரும்போது முதல்ல ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகுங்க. ஏன்னா நல்லா ஒர்க் பண்ணிட்டு அல்லது அவசரமாக நீங்கள் வந்து உட்காரும்போது நீங்கள் சில டைமில் சோர்வடைஞ்சு போகலாம். ரெண்டாவதாக முழு மனசாக ப்ரேயர் பண்ண உங்களால் முடியாது. ஏன்னா வேறு எண்ணங்கள் அல்லது மனசு அலைபாய்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்படி சொல்லி நான் கேட்டிருக்கேன். அடுத்ததாக முடிஞ்ச அளவு முழங்காலில் நின்று ப்ரேயர் பண்ணுங்க. முடியாதவங்க பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா ஆண்டவர் உங்கள் பலகீனங்களை அறிகிறார். இவைகளை முடிஞ்ச அளவு நீங்கள் கை கொள்ளுங்க. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இனி வரும் வீடியோக்களையும் நீங்கள் பாருங்க. இது ஒரு நிமிட துணுக்குகள் டைம். எனவே இதோட இந்த துணுக்குகள் டைமை முடிக்கிறேன். இந்த பகுதி மூலம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.